Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தப்புவித்தவர் தப்புவிப்பார். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் ஐம்பத்தெட்டு வசனங்கள் உண்டு. பெலிஸ்தியர் இஸ்ரவேலை எதிர்த்து யுத்தத்திற்கு வந்தார்கள். காத்து ஊரானாகிய கோலியாத்தை முன்னிறுத்தி சவால் விட வைப்பதிலிருந்து அந்த அதிகாரம் ஆரம்பமாகி பெலிஸ்தியனாகிய கோலியாத்தின் தலை தாவீதின் கையில் இருந்தது என்று முடிகிறது. சாத்தான் கொக்கரித்து கொண்டு வந்தான். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கையில் விழுந்தான். சாத்தானின் ஆரம்பம் ஆர்ப்பாட்டமாக அப்படித்தான் இருக்கும். அவன் முடிவும் ஆர்ப்பாட்டத்தோடு தான் முடியும். மார்க் ஐந்தில் சொல்லப்பட்ட லேகியோன் பிசாசுகள் பிடித்த மனிதன் இயேசுவுக்கும் சீசர்களுக்கு எதிர்ப்படுகிறான். அவன் சங்கிலிகளாலும் விலங்குகளினாலும் கட்டப்பட்டிருந்தாலும் அவைகளை முறித்து தகர்த்து போட்டுவிட்டு கூக்கரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். சுடுகாடு அவன் வீடு. அவனை கட்ட அடக்க ஒருவராலும் கூடாதிருந்தது. அப்படித்தான் வேதம் வர்ணிக்கிறது. எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டிருந்தான். இயேசுவை பார்த்ததும் ஓடி வந்து பணிந்து கொண்டு தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டன பிசாசுகள். கேட்டீர்களா? அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் பிசாசு ஓடி வந்து விழும். உங்களுக்கு முன்பாக ஓடி வந்து விழுவார்கள் எதிரி. நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். முதலில் உங்களுக்குள் அந்த நம்பிக்கையை திடமும் விசுவாசம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு அவனை நோக்கி, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி இருந்தார். ஆகவே ஓடி வந்தான். பன்றிகளுக்குள்ளே போகும்படி உத்தரவாக வேண்டும் பிசாசுகள் கேட்டுக்கொண்டனர். இயேசு உத்தரவு கொடுத்தார். பிசாசுகள் இடம் மாறும் தன்மை உடையன. இப்பொழுது இந்த மனிதனை விட்டு பன்றிக்குள் புகுந்தன. இந்த மனிதன் விடுதலையானான். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆரம்பித்த சுடுகாட்டையே வீடாக கொண்டவன் அதே அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அவன் தான் விடுதலையான விதத்தை தெக்கபோலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். சுவிசேஷகனாக மாறினான், இவாஞ்சலிஸ்டாக மாறினான். என்ன நடந்தது? அபிஷேகம் நிறைந்தவரை சந்தித்தான். வெளியேறின பிசாசுகள். அவ்வளவுதான் மக்களே. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தின் வெளிப்பாடுகளில் ஒன்று, அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளையிடம் அசுத்த ஆவி சரணடையும், விலகி ஓடும்.
நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், உடன்படிக்கையின் பிள்ளை. நீங்கள் உங்களுடைய மகிமையை, உங்களுடைய கனத்தை நீங்கள் உணர வேண்டும் முதலில். அது இல்லை, இது இல்லை, எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஒரு சூழ்நிலை, ஒரு மனிதன் அல்லது ஒரு கூட்டம் நம்மை காரணமில்லாமல் எதிர்க்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் அவனுடைய, அதாவது பிசாசனுடைய ஆளுகைக்குள் இருக்கிறார்கள் என்பதாகும். அவனுக்கு இடம் கொடுத்து விட்டார்கள் என்பதாக. அவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள். நமக்கு மாமிசத்தோடு இரத்தத்தோடு யுத்தம் இல்லை. விசுவாசியாகிய நானும் நீங்களும் இப்படி யோசிக்கவோ பேசவோ கூடாது. ஐயோ மறுபடியும் பிரச்சனையா என்று சொல்லக்கூடாது. சோர்ந்து போனால் பிசாசின் தாக்கம் அதிகமாக இருக்கும். பெலிஸ்தியன் கோலியாத் ஒரே ஒரு ஆள். இவனையும் இவன் பேசுவதையும் பார்த்து தேவனுடைய மக்களாகிய இஸ்ரவேலி சேனை பெலிஸ்தியனுடைய வார்த்தையை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். இது ஆச்சரியமாக இல்லை? அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இருபத்தி நாலாவது வசனத்தை படித்து பாருங்கள். ஏன் தங்களை மாத்திரம் தனித்து பார்த்தார்கள்? தங்களையும் கோலியாத்தை ஒப்பிட்டு பார்த்தார்கள். அடே, இவன் எவ்வளோ ஹைட்டு, இவன் என்னெல்லாம் வைத்திருக்கிறான், பட்டயம் பார் எத்தாசோடு இருக்கிறது, நம்மிடம் இவ்வளவுதான் இருக்கு, நம்மிடம் பட்டயம் இல்லையே. இப்படி இவனையும் அவர்களை ஒப்பிட்டு பார்த்தார்கள். சேனைகளின் தேவன் தங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்தார்கள். சர்வ சேனைக்கு தலைவர் தங்களோடு இருக்கிறார் என்பதை மறந்தார்கள். யுத்தத்தில் ஜெயம் எடுக்கிறோம், முற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர் தன்னோடு இருக்கிறவர்கள் மறந்தார்கள். அப்படித்தான் நீங்களும் நானும் அடிக்கடி மறந்து விடுகிறோம். சவுல் ராஜா இதற்கு முன் அம்மோனியர்களை எப்படி கர்த்தரின் உதவி கொண்டு முறியடித்தான், மறந்து விட்டான். ஒன்று சாமுவேல் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம் பதினஞ்சாவது வசனத்தை படித்து பாருங்கள். இந்த வெற்றியால் தான் இஸ்ரவேல் மனுஷர் யாவரும் கூடி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். இவன் தான் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ராஜா பென்யமீன் கோத்திரத்திலிருந்து. அப்படி என்றால் தடார் என்று எதையோ ஒன்று பொறுக்கி எடுத்திருக்க மாட்டார். முதல் ராஜாவாக இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுப்பார் என்றால் எப்படியெல்லாம் அவர் எடுத்திருப்பார் செலக்ட் பண்ணி. அழைக்கப்பட்டவன், சாமுவேல் தீர்க்கதரிசினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், மறந்தான். தன்னை மறந்தான், தன் பலத்தை மறந்தான், தன் ஆவியின் பட்டய வசனத்தை மறந்தான், அபிஷேகத்தை மறந்தான், பயந்தான். பயந்து கூடாரத்திற்குள் விலகி போனான். அப்படித்தான் அந்த பயம் என்ற ஆவியை நமக்குள் விடக்கூடாது. நாம் யார் என்பதை நீங்கள் தினமும் வாய்விட்டு சொல்லுங்கள். மக்களே, நீங்கள் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆவியின் நிறைவை பெற்ற பண்ணப்பட்டவர்கள். நீங்கள் உங்களது பலத்தில் இல்லை, தேவ பலம் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. உங்க பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை. உங்களுடையக்குள்ளே இருக்கும் ஆவியினாலே எல்லாம் ஆகும். அந்த ஆவியானவரை மட்டுப்படுத்தாதீர்கள், தேவ பலத்தை மட்டுப்படுத்தாதீர்கள். இதை நீங்கள் நம்ப வேண்டும், உணர வேண்டும், அனுபவத்துக்கு கொண்டு வர வேண்டும். அனுபவத்திற்கு கொண்டு வரவிட்டால் எதற்காக சபைக்கு போக வேண்டும், எதற்காக வேதத்தை வாசிக்க வேண்டும்? கிறிஸ்துவை அனுபவத்திற்கு கொண்டு வர வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை பிசாசின் முன் தோற்கடிக்க விட மாட்டார்.
பணபலம், அந்தஸ்து, ஆள்பலம், சபர்தேசம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். பெரிய பர்வதங்களை புரட்டி போடும் தேவ ஆவியின் பலம் உங்களுக்குள் இருக்கிறது. அவருடைய ஞானம் அந்த இடத்தில் வேலை செய்யும். பிரச்சனையை தாவீது தன்னன் பலன் கொண்டு பார்க்கவில்லை. சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்றான். அவன் தன்னுடைய பலத்தில் வரவில்லை, அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்தான். ஒரு கல்லை கொண்டு, அவன் அஞ்சு கல் வச்சிருந்தது தேவையில்லை, ஒரே ஒரு கல்லை கொண்டு கோலியாத்தை தாவீது கொண்டு வீழ்த்தினார். கர்த்தர் வீழ்த்தினார். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. எரேமியா பத்து ஆறு, எரேமியா பத்து பத்தை வாசியுங்கள். இயேசுவின் நாமம் வல்லமையுள்ள நாமம். அந்த நாமத்திற்கு முன்பாக முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணும். அப்பேற்பட்ட நாமம். அந்த நாமத்தை கேடகமாக கவசமாக எடுத்துக்கொண்டு நில்லுங்கள். ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் யோசுவா ஒன்று அஞ்சு. இந்த வாக்கு உங்களுக்கும் எனக்கும் தான், நம்முடைய வம்சத்திற்கு, தலைமுறைகளுக்குத்தான். நீங்கள் ஒரு ஜெபம் செய்துவிட்டு கர்த்தரை துதித்து விட்டு, தகப்பனே இதோ உங்கள் நாமத்தில் இந்த ஆபீசரை, இந்த கூட்டத்தை, இந்த கோர்ட்டு கேஸை, இவர்களை நான் சந்திக்கப் போகிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, போங்கள், தைரியமாக போங்கள். எப்படி வெற்றி பெற வைப்பார் என்பது எனக்கு தெரியாது, ஆனால் வெற்றியோடு திரும்பி வருவீர்கள் என்பது உறுதியை நான் சொல்லுகிறேன். இந்த பெலிஸ்தியன் என்றான் தாவீது அலட்சியமாக. அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டும் ப்ராப்ளத்தை. இந்த ப்ராப்ளமா, இவங்களா, அப்படித்தான் பார்க்க வேண்டும். பெலிஸ்தியன் எப்படி, பெலிஸ்தியன் என்பவன் யார்? அவன் நேரடியாக தாக்க மாட்டான். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை வாசித்து வாசித்து பாருங்கள், இருபத்தி ஆறை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் இறந்த பின்பதற்குத்தான் அவன் துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டான். பதிவிருந்து வருவான், நேரடியாக தாக்க மாட்டான். பட்டயம் இல்லாதனோடு யுத்தம் பண்ணுவான். நம்மிடம் பட்டயம் இருக்கிறது, ஆவியின் பட்டயமான வசனம். இவன் விருத்த சேதனம் இல்லாதவன். அப்படி என்றால் உடன்படிக்கை இல்லாதவன், தேவனோடு உடன்படிக்கை இல்லாதவன். நாம் தேவனோடு உடன்படிக்கை, கிறிஸ்து நமக்காக தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், நம்ம உடன்படிக்கையின் பிள்ளை. நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் பரலோகமே பேக்கப்புகள் நிற்கும், நிற்க வேண்டும். இப்போது நம்ம காரியத்துக்கு வருகிறேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆவியின் நிறைவேப்பட்டவர்கள். உங்களிடம் கர்த்தரின் பட்டயமான வேத வசனங்கள் உண்டு, அபிஷேகம் கொண்ட வார்த்தைகள் உண்டு, ரேமா வார்த்தைகள் உண்டு. அடுத்து நீங்கள் உடன்படிக்கையின் பிள்ளை. ஏற்கனவே சொல்லிவிட்டேன், உங்கள் மேல் கை வைத்தால் அது இயேசுவின் மேல் கை வைத்தது போல், உங்களை தொட்டால் அது இயேசுவின் கண்மணிகளை தொடுவது போல். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் அவர் எடுத்துக்கொள்வார். இத்தனை விஷயம் உங்களுக்கு தெரிந்திருத்தல் அவசியம். எதிராளிக்கு அரசியல் பலம் இருக்கலாம், போலீஸ் செல்வாக்கு இருக்கலாம் உண்டு என்றால் உங்களுக்கு பரலோகமே பேக்கப்பில் நிற்கிறது. எது பெரியது? உலகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், அவர்களோடு இருப்பவரை காட்டிலும் உங்களோடு இருப்பவர் அநேகர்.
இதையெல்லாம் நீங்கள் பிராக்டிஸுக்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் ஜெப சிந்தையோடு தேவ பலத்தோடு செல்லும்போது எதிராளியை காத்த நிழல் ஒதுங்கிவிடும். அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், அவனுக்கு தெரியாது. பயப்படுத்துவார் இல்லாமல் பயப்படுவார்கள், காரணமே இல்லாமல் பயப்படுவார்கள். சரி ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று போவார்கள், துரத்துவார் இல்லாமல் ஓடி போவார்கள். உங்கள் எத்தனையோ முறை தப்புவித்தவர் இப்போதும் தப்புவிப்பார். தாவீது சொல்கிறானே சாட்சி, சிங்கத்தின் கைக்கும் ஒரு விசை கரடியின் கைக்கு என்னை தப்புவித்தவர் இந்த கோலியாத்தின் கைக்கு என்னை தப்புவிப்பார். ஜரா இல்லையா? அப்படி நமக்கு எத்தனையோ சாட்சிகள் உண்டு. எத்தனை முறை நம்மளை தப்புவித்திருப்பார் யோசித்து பாருங்கள். எத்தனை முறை நாம் சாட்சிகள் சொல்லி இருப்போம். அன்று செய்தவர் என்று ஒதுங்கி விட்டாரா? வல்லமையில் குறைந்து விட்டதா? இல்லை இறந்து விட்டாரா? சொல்லுங்கள். ஜீவனுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம். எத்தனை முறை போனாலும் தப்பு வைப்பார். முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிக்கொண்டு எழும்புங்கள். ஜபிக்கலாம். தகப்பனே, உமது நாமம் பலத்த துருகம், கேடகம், ஆவியின் பட்டயமான வார்த்தை எனக்குள் இருக்கிறது. நீர் எனக்கு முன்பாக சென்று தடைகளை நீக்கி போடுகிறவர், முன்பாக செல்கிறவர் எனக்குள்ளும் இருக்கிறேன். உம்முடைய நாமத்தில் ஒரு மதிலை தாண்டுவேன், உம்முடைய நாமத்தில் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். பெரிய பர்வதங்களே சமபூமியாக்குகிறவர் நீர் என்னோடு இருக்கிறீர். முற்றிலும் உம்முடைய நாமத்தில் ஜெயம் எடுப்பேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று ஏசப்பாவின் நாமத்தில் அறிக்கை செய்யுங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள என்னால் முடியும். ஆமேன். ஹல்லேலூயா.